வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் சில குறிப்பிட்ட துன்பங்கள் மட்டும் ஏன் திரும்ப திரும்ப வருகிறது என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? நீங்கள் எவ்வளவுதான் கடினமாக உழைத்தாலும் சில தடைகள் மட்டும் உங்களை முன்னேற விடாமல் தடுக்கிறதா? சில மனித உறவுகள் எந்த காரணமும் இல்லாமல் வலியை தருகின்றனவா? சிலருக்கு மட்டும் ஏன் பிறக்கும் போதே சில உடல் நலக் குறைபாடுகள் இருக்கின்றன? இந்த கேள்விகளுக்கெல்லாம் இந்த வாழ்க்கையில் விடை தேடி நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் இந்து, பௌத்த, சமண மதங்கள் போன்ற பல ஆழமான ஆன்மீக மரபுகளும் தத்துவங்களும் இதற்கான பதில் இந்த பிறவியில் இல்லை, உங்கள் முற்பிறவி வாழ்க்கையின் கர்ம கணக்குகளில் இருக்கலாம் என்று கூறுகின்றன. இந்த நம்பிக்கைகளின்படி ஆன்மா அழிவற்றது. அதுதான் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப சில பாடங்களை கற்றுக்கொள்ள மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கிறது. இந்த காணொளியில் உங்கள் தற்போதைய வாழ்க்கையை பாதிக்கும் கடந்த கால கர்மாவின் தாக்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய 10 அறிகுறிகளை பற்றி நாம் விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த அறிகுறிகளை ஒரு இறுதியான தீர்ப்பாக பார்க்க வேண்டாம். மாறாக உங்கள் வாழ்க்கையின் சில புதிர்களை புரிந்து கொள்வதற்கான ஒரு ஆன்மீக திறவுகோலாக பாருங்கள். இந்த அறிகுறிகளை அடையாளம் காண்பதன் மூலம் உங்கள் வாழ்க்கையின் பல சிக்கல்களுக்கு ஒரு புதிய கோணத்தில் ஒரு ஆன்மீக ரீதியான விளக்கத்தை கண்டறிய முடியும். வாருங்கள், அந்த ரகசிய பயணத்தை நாம் தொடங்குவோம். நம்மில் பலருக்கும் சில விஷயங்கள் மீது அளவு கடந்த பயம் இருக்கும். சிலருக்கு உயரத்தை பார்த்தால் தலை சுற்றும், சிலருக்கு தண்ணீரை கண்டாலே இனம் புரியாத ஒரு பீதி உண்டாகும். சிலருக்கு குறிப்பிட்ட விலங்குகள், பூச்சிகள் அல்லது ஒரு சூழலை கண்டால் கூட தாங்க முடியாத அச்சம் ஏற்படும். நவீன உளவியல் இதற்கு மரபணு, மூளையின் வேதியியல் மாற்றங்கள் மற்றும் கற்றுக்கொண்ட நடத்தைகள் என பல காரணங்களை கூறுகிறது. ஆனால் ஆன்மீக நம்பிக்கைகளின்படி இந்த விவரிக்க முடியாத பயங்கள் கடந்த கால வாழ்க்கையில் ஏற்பட்ட அதிர்ச்சிகரமான அனுபவங்களின் பதிவுகளாக இருக்கலாம். உதாரணமாக, ஒருவருக்கு இந்த ஜென்மத்தில் தண்ணீரில் எந்தவிதமான கெட்ட அனுபவமும் ஏற்படாத போதும் அதீத பயம் இருந்தால், ஒருவேளை அவர் முந்தைய பிறவி ஒன்றில் தண்ணீரில் மூழ்கி இறந்திருக்கலாம் என்று சில ஆன்மீக கோட்பாடுகள் கூறுகின்றன. அந்த மரணத்தின் போது ஏற்பட்ட அதிர்ச்சியின் பதிவு ஆன்மாவின் சூட்சும உடலில் பதிந்து இந்த பிறவியிலும் ஒரு பயமாக வெளிப்படுகிறது என்பது ஒரு நம்பிக்கை. இதை ஒரு விஞ்ஞானபூர்வமான உண்மையாக கருதாமல் ஒரு ஆன்மீக விளக்கமாக நினைவில் கொள்வது அவசியம். உங்கள் பயங்களுக்கு தற்போதைய வாழ்வில் எந்த தர்க்கரீதியான காரணமும் இல்லை என்று நீங்கள் உணர்ந்தால், அது உங்கள் ஆன்மா முற்பிறவியிலிருந்து கொண்டு வந்த ஒரு எச்சரிக்கையாக இருக்கலாம் என நம்பப்படுகிறது. சிலர் பிறக்கும்போதே உடலில் மஷங்கள், வடுக்கள் அல்லது சில குறைபாடுகளுடன் பிறக்கின்றனர். அதேபோல சிலருக்கு சிறு வயதிலிருந்தே தீராத உடல் நல பிரச்சினைகள் இருக்கலாம். நவீன மருத்துவம் இதற்கு மரபணு மற்றும் உயிரியல் ரீதியான காரணங்களை முன்வைக்கிறது.
இவை உண்மையாக இருந்தாலும் கர்ம வினை தத்துவத்தின்படி இத்தகைய உடல் ரீதியான அடையாளங்கள் கடந்த கால வாழ்க்கையின் செயல்களோடு தொடர்புடையதாக இருக்கலாம் என்றும் ஒரு நம்பிக்கை நிலவுகிறது. உதாரணமாக, கருட புராணம் போன்ற நூல்களில் முற்பிறவியில் ஒருவர் செய்த தீவினைகள் அடுத்த பிறவியில் உடல் ரீதியான பாதிப்புகளாக வெளிப்படக்கூடும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒருவருக்கு ஒரு குறிப்பிட்ட இடத்தில் பிறவி மச்சம் அல்லது வடு இருந்தால் அது முற்பிறவியில் அந்த இடத்தில் ஏற்பட்ட ஒரு காயத்தின் அடையாளமாக இருக்கலாம் என்று சில ஆன்மீக ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். அதேபோல மருத்துவ சிகிச்சைகளுக்கு கட்டுப்படாத சில நாள்பட்ட நோய்கள் இந்த பிறவியின் தவறுகளால் மட்டுமல்லாமல் கடந்த பிறவியிலிருந்து தொடரும் ஒரு கர்ம கணக்கின் பகுதியாக இருக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது. இது மிகவும் உணர்வுபூர்வமான ஒரு விஷயம். இதை யாரையும் புண்படுத்துவதற்காக அல்ல, மாறாக ஆன்மீக நூல்களில் கூறப்பட்டுள்ள ஒரு கருத்தாகவே நாம் அணுக வேண்டும். உங்கள் வாழ்க்கையை திரும்பி பாருங்கள். நீங்கள் சந்திக்கும் மனிதர்கள் மாறினாலும் உறவுகளில் ஏற்படும் பிரச்சனைகள் ஒரே மாதிரியாக தொடர்கிறதா? நீங்கள் மீண்டும் மீண்டும் ஒரே குணாதிசயங்களை கொண்ட நபர்களால் ஈர்க்கப்படுகிறீர்களா அல்லது ஏமாற்றப்படுகிறீர்களா? உதாரணமாக, எப்போதும் உங்களை பயன்படுத்திக் கொள்ளும் நண்பர்களையே சந்திக்கிறீர்களா? அல்லது காதல் உறவுகளில் எப்போதும் ஒரே மாதிரியான காரணங்களுக்காக பிரிவுகள் ஏற்படுகிறதா? இதற்கு உளவியல் ரீதியாக பல விளக்கங்கள் இருந்தாலும் கர்மாவின் கண்ணோட்டத்தில் இது ஒரு முற்பிறவி தொடர்ச்சியாக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. முற்பிறவியில் உங்களுடன் இருந்த அதே ஆன்மாக்கள் இந்த பிறவியிலும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களாக, நண்பர்களாக அல்லது வாழ்க்கை துணையாக வந்து தீர்க்கப்படாத கணக்குகளை சரி செய்ய முயற்சிப்பதாக ஒரு நம்பிக்கை உண்டு. ஒருவேளை நீங்கள் முற்பிறவியில் ஒருவரை ஏமாற்றியிருந்தால் இந்த பிறவியில் நீங்கள் ஏமாற்றப்படலாம். அல்லது கொடுக்க வேண்டிய அன்பை கொடுக்க தவறியிருந்தால் இந்த பிறவியில் அந்த அன்புக்காக நீங்கள் ஏங்க நேரிடலாம். இந்த மீண்டும் மீண்டும் நிகழும் சிக்கல்கள் உங்களை துன்புறுத்துவதற்காக அல்ல, மாறாக அந்த உறவில் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம் இருப்பதை உணர்த்துவதற்கான ஒரு வாய்ப்பாகவே ஆன்மீகத்தில் பார்க்கப்படுகிறது. கனவுகள் நம் ஆழ்மனதின் வெளிப்பாடு என்பது உளவியல். ஆனால் சில கனவுகள் மட்டும் ஏன் திரும்ப திரும்ப வருகின்றன? அதுவும் உங்கள் தற்போதைய வாழ்க்கையுடன் எந்த சம்பந்தமும் இல்லாத இடங்கள், மனிதர்கள் உங்கள் கனவில் வருகிறார்களா? சில சமயங்களில் ஒரு புதிய இடத்தை பார்க்கும்போது நாம் முன்பே இங்கு வந்திருக்கிறோமே என்ற ஒரு ஆழமான உணர்வு ஏற்படுகிறதா? ஆன்மீக நம்பிக்கைகளின்படி இத்தகைய தொடர் கனவுகளும் விசித்திரமான நினைவுகளும் முற்பிறவி வாழ்க்கையின் சிதறிய துண்டுகளாக இருக்கலாம். டாக்டர் இயன் ஸ்டீவன்சன் போன்ற சில ஆய்வாளர்கள் குழந்தைகளின் முற்பிறவி நினைவுகள் பற்றி ஆராய்ந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த ஆய்வுகள் அறிவியல் உலகில் சர்ச்சைக்குரியதாகவே உள்ளது.
நீங்கள் ஒரு குறிப்பிட்ட வரலாற்று காலத்தை பற்றியோ அல்லது ஒரு அந்நிய நாட்டை பற்றியோ அடிக்கடி கனவு கண்டால் ஒருவேளை நீங்கள் அங்கு வாழ்ந்திருக்கலாம் என்பது ஒரு ஐதீகம். குழந்தைகளின் மனம் உலகியல் சிந்தனைகளால் முழுமையாக வடிவமைக்கப்படாததால் அவர்களால் சில சமயங்களில் முற்பிறவி நினைவுகளை எளிதாக அணுக முடிகிறது என்றும் சில ஆன்மீகவாதிகள் கருதுகின்றனர். நீங்கள் எந்த தவறும் செய்யாத போதும் உங்கள் மனதில் ஒருவிதமான குற்ற உணர்ச்சி அல்லது பாரம் அழுத்திக் கொண்டிருப்பதை உணர்ந்திருக்கிறீர்களா? அல்லது எந்த காரணமும் இல்லாமல் உங்களை நீங்களே தாழ்வாக உணர்கிறீர்களா? உளவியல் இதை குழந்தை பருவ அனுபவசுடன் தொடர்புபடுத்தும். ஆனால் கர்ம வினை தத்துவத்தின்படி இந்த ஆழமான காரணமில்லாத குற்ற உணர்வுகள் முற்பிறவியில் நாம் செய்த ஆனால் உணராத தவறுகளின் விளைவாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஒருவேளை முற்பிறவியில் நீங்கள் ஒருவருக்கு தெரிந்தே தீங்கு செய்திருக்கலாம். அந்த செயலின் கர்மா இந்த பிறவியில் ஒரு தெளிவற்ற குற்ற உணர்ச்சியாக உங்கள் ஆன்மாவை தொடர்கிறது என்பது ஒரு நம்பிக்கை. இந்த உணர்வு உங்களை தண்டிப்பதற்காக அல்ல, மாறாக ஆன்மாவை தூய்மைப்படுத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பை வழங்குவதற்காகவே வெளிப்படுகிறது. இந்த ஜென்மத்தில் நல்ல செயல்கள் செய்வதன் மூலமும் கருணையுடன் இருப்பதன் மூலமும் அந்த பழைய கணக்கை நேர் செய்யலாம் என்ற நம்பிக்கையை ஆன்மீகம் வழங்குகிறது. இதுவரை நாம் 5 அறிகுறிகளை பார்த்தோம். இந்த அறிகுறிகளில் ஏதேனும் ஒன்றுடன் உங்களால் தொடர்புபடுத்த முடிகிறதா? உங்கள் அனுபவங்களை கீழே உள்ள கருத்துகள் பகுதியில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து இந்த காணொளியை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இப்போது மீதமுள்ள 5 அறிகுறிகளை காண்போம். சிலர் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் கையில் பணம் தங்குவதே இல்லை. வருமானத்திற்கு மீறிய செலவுகள், எதிர்பாராத இழப்புகள் அல்லது சரியான வாய்ப்புகள் கை நழுவி போவது என தொடர்ச்சியான நிதி போராட்டங்களை சந்திப்பார்கள். இதற்கு சமூக மற்றும் பொருளாதார காரணங்கள் முக்கிய பங்கு வகித்தாலும் ஆன்மீக கண்ணோட்டத்தில் இதுவும் ஒரு கர்மாவின் வெளிப்பாடாக கருதப்படுகிறது. பண்டைய நூல்களின்படி முற்பிறவியில் ஒருவர் செல்வத்தை தவறான வழியில் சேர்த்தாலோ, மற்றவர்களின் பொருளை அபகரித்தாலோ அல்லது தானம் செய்யாமல் கஞ்சத்தனமாக வாழ்ந்தாலோ அதன் விளைவாக இந்த பிறவியில் நிதி நெருக்கடிகளை சந்திக்க நேரிடலாம் என்று நம்பப்படுகிறது. இது ஒரு தண்டனை அல்ல, மாறாக பணத்தின் உண்மையான மதிப்பையும் அதை பகிர்தலின் முக்கியத்துவத்தையும் ஆன்மாவுக்கு கற்பிக்கும் ஒரு பாடமாகவே பார்க்கப்படுகிறது. இந்த ஜென்மத்தில் நேர்மையாக உழைப்பதும், இருப்பதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதும், பணத்தின் மீதான பற்றை குறைப்பதும் இந்த கர்ம வினையின் தாக்கத்தை குறைக்க உதவும் என நம்பப்படுகிறது. ஒரு குடும்பத்தில் தொடர்ந்து சண்டை, சச்சரவுகள், புரிந்துணர்வின்மை அல்லது பிரிவினைகள் நிலவுகிறதா? அல்லது மருத்துவ ரீதியாக எந்த குறையும் இல்லாத போதிலும் சில தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போகிறதா? இவற்றுக்கு பல சமூக, உளவியல் மற்றும் மருத்துவ காரணங்கள் உள்ளன. அவற்றை ஒருபோதும் புறக்கணிக்க கூடாது. ஆனால் இவற்றுக்கு ஒரு ஆன்மீக பரிமாணமும் இருப்பதாக கர்ம வினை தத்துவங்கள் கூறுகின்றன.
முற்பிறவியில் ஒரு குடும்பத்தை அல்லது உறவுகளை சிதைத்தவர்கள் இந்த பிறவியில் அதே போன்ற சூழலில் பிறந்து அந்த வலியை உணர நேரிடலாம் என்று சில ஆன்மீக நூல்கள் குறிப்பிடுகின்றன. இது பழி வாங்குதல் அல்ல, உறவுகளின் புனிதத்துவத்தை உணர்வதற்கான ஒரு சந்தர்ப்பம் என்பது நம்பிக்கை. அதே போல குழந்தை பாக்கியம் தொடர்பான தடைகளுக்கு முற்பிறவியில் செய்த சில தவறுகள் காரணமாக இருக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது. மீண்டும் இது ஒரு தீர்ப்போ அல்லது மருத்துவ ஆலோசனைக்கு மாற்றோ அல்ல. இது ஆன்மீக நம்பிக்கைகளின் அடிப்படையிலான ஒரு விளக்கம் மட்டுமே. இத்தகைய சூழலில் குடும்ப முன்னோர்களுக்கு செய்யப்படும் சடங்குகள் மற்றும் ஆதரவற்றவர்களுக்கு உதவுவது போன்றவ இந்த கர்மாவின் தீவிரத்தை குறைக்கும் வழிகளாக பரிந்துரைக்கப்படுகின்றன. சில குழந்தைகளை பார்த்திருப்போம். யாரும் சொல்லிக் கொடுக்காமலேயே சிறு வயதிலேயே அழகாக பாடுவார்கள், ஒரு இசை கருவியை எளிதாக வாசிப்பார்கள் அல்லது ஓவியம் வரைவார்கள். இந்த திறமைகள் எங்கிருந்து வந்தன என்று நாம் ஆச்சரியப்படுவதுண்டு. மரபணுக்கள் மற்றும் ஆரம்ப கால சூழல் ஒரு காரணம் என்றாலும் சில ஆன்மீக தத்துவங்கள் இதை வேறு கோணத்தில் பார்க்கின்றன. இந்த அசாதாரணமான பிறவித் திறமைகள் நீங்கள் முற்பிறவிகளில் பலமுறை பயிற்சி செய்து தேர்ச்சி பெற்ற கலைகளின் தொடர்ச்சியாக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. உங்கள் உடல் இந்த பிறவியில் புதிதாக இருந்தாலும் உங்கள் ஆன்மா அந்த திறமைகளின் பதிவுகளை தன்னுடன் எடுத்து வருகிறது என்பது ஒரு கருத்து. ஒருவேளை நீங்கள் முற்பிறவியில் ஒரு சிறந்த தச்சராக இருந்திருந்தால் இந்த பிறவியில் உங்களுக்கு இயல்பாகவே மரவேலைகளில் ஒரு ஈடுபாடு இருக்கலாம். உங்கள் உள்ளுணர்வு உங்களை ஒரு குறிப்பிட்ட துறையை நோக்கி ஈர்த்தால் அது உங்கள் ஆன்மா அதன் பழைய பயணத்தை தொடர விரும்புகிறது என்பதற்கான அறிகுறியாக இருக்கலாம். நீங்கள் ஒருவரை வாழ்க்கையில் முதல் முறையாக சந்திக்கிறீர்கள். ஆனால் அவரை பார்த்தவுடனேயே பல வருடங்கள் பழகியது போன்ற ஒரு நெருக்கமான உணர்வு ஏற்படுகிறதா? அல்லது எந்த காரணமும் இல்லாமல் ஒருவரை பார்த்த மாத்திரத்திலேயே ஒரு விதமான வெறுப்பு தோன்றுகிறதா? கர்ம வினைகளின்படி இந்த உடனடி ஈர்ப்பு அல்லது வெறுப்பு முற்பிறவி உறவுகளின் தொடர்ச்சியாக இருக்கலாம். நீங்கள் முதல் பார்வையிலேயே நேசிக்கத் தொடங்கும் அந்த நபர் ஒருவேளை உங்கள் முற்பிறவியின் அன்புக்குரியவராக இருந்திருக்கலாம். அந்த பழைய பந்தத்தின் நினைவு உங்கள் ஆன்மாவின் ஆழத்தில் பதிந்து இந்த பிறவியில் அவரை மீண்டும் சந்திக்கும் போது ஒரு சக்தி வாய்ந்த ஈர்ப்பாக வெளிப்படுகிறது. இதற்கு நேர்மாறாக நீங்கள் காரணமின்றி வெறுக்கும் அந்த நபர் முற்பிறவியில் உங்களுக்கு தீங்கு செய்தவராகவோ இருந்திருக்கலாம் என்பது ஒரு நம்பிக்கை. இந்த உணர்வுகள் அந்த பழைய உறவுகளின் கணக்குகளை இந்த பிறவியில் முடித்துக்கொள்ள உங்களுக்கு ஒரு வாய்ப்பை வழங்குவதாக ஆன்மீகத்தில் கருதப்படுகிறது. சிறு வயதிலிருந்தே நான் யார், வாழ்க்கையின் நோக்கம் என்ன போன்ற ஆழமான கேள்விகள் உங்கள் மனதில் எழுந்துள்ளதா? மற்றவர்கள் உலகியல் விஷயங்களில் மகிழ்ச்சி காணும்போது உங்களுக்கு மட்டும் அதில் ஒரு முழுமையான திருப்தி ஏற்படவில்லையா? இந்த அறிகுறிகள் நீங்கள் ஒரு பழைய ஆன்மா என்பதற்கான அடையாளமாக இருக்கலாம் என்று சில ஆன்மீகவாதிகள் கூறுகின்றனர். அதாவது உங்கள் ஆன்மா ஏற்கனவே பல பிறவிகளை எடுத்து உலகியல் அனுபவங்களை கற்றுத் தேர்ந்துவிட்டது.
இப்போது அது அதன் இறுதி கட்டத்தை நோக்கி, அதாவது பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபடுவதை நோக்கி பயணிக்கிறது என்பது ஒரு கருத்து. உலக இன்பங்கள் நிலையற்றவை என்ற புரிதல் உங்கள் ஆன்மாவின் ஆழத்தில் பதிந்திருப்பதால் நீங்கள் இயல்பாகவே உயர்ந்த உண்மைகளை தேடத் தொடங்குகிறீர்கள். இந்த ஆன்மீக தாகம் முற்பிறவிகளில் நீங்கள் செய்த புண்ணியங்களின் விளைவாகவே இந்த ஜென்மத்தில் வெளிப்படுகிறது. இது உங்கள் ஆன்மா அதன் இறுதி இலக்கை நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்பதற்கான ஒரு நல்ல அறிகுறியாக கருதப்படுகிறது. இன்று நாம் பார்த்த இந்த 10 அறிகுறிகளும் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் சில விவரிக்க முடியாத நிகழ்வுகளுக்கு ஒரு புதிய ஆன்மீக கண்ணோட்டத்தை வழங்கியிருக்கும் என்று நம்புகிறோம். இந்த அறிகுறிகள் உங்களை குற்றவாளியாக உணர செய்வதற்கோ அல்லது உங்கள் பிரச்சனைகளுக்கு எளிதான பதில்களை கொடுப்பதற்கோ அல்ல. மாறாக சுய பரிசோதனை செய்வதற்கும் ஒரு பரந்த விழிப்புணர்வை பெறுவதற்கும் உதவும் ஒரு கருவியாகும். கர்மா என்பது ஒரு தண்டனை அமைப்பு அல்ல, அது ஒரு கற்றல் அமைப்பு என்பதே பல தத்துவங்களின் சாரம். ஒவ்வொரு அனுபவமும் நமது ஆன்மாவின் வளர்ச்சிக்கு தேவையான ஒரு பாடத்தை கொண்டுள்ளது. பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுவது போல, நன்மை செய்பவன் எவனும் ஒருபோதும் தீய கதியை அடைவதில்லை. எனவே கடந்த காலத்தை பற்றி அதிகம் கவலைப்படாமல் நிகழ்காலத்தில் தர்மத்தின் வழியில், அதாவது நேர்மையாகவும் கருணையுடனும் வாழுங்கள். தியானம், பிரார்த்தனை மற்றும் தன்னலமற்ற சேவை போன்றவை பழைய கர்ம வினைகளின் தாக்கத்தை குறைத்து உங்கள் ஆன்மாவை மேம்படுத்தும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த அறிகுறிகளை புரிந்து கொள்வது உங்கள் பயணத்தின் முதல் படி மட்டுமே. உண்மையான மாற்றம் விழிப்புணர்வுடன் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு நேர்மறையான அடியிலும் இருக்கிறது. இந்த காணொளி உங்களுக்குள் சில சிந்தனைகளை தூண்டியிருந்தால் அதை பற்றி மேலும் விவாதிக்க கருத்துகள் பகுதியில் இணையுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக ரகசியங்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.